الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு அழகிய மார்க்கத்தை தந்திருக்கின்றான். இந்த மார்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு பகுதிகளாக பிரித்து வைத்திருக்கிறான். அதிலே ஒன்று அகீதா, கொள்கை சார்ந்த விடயங்கள். இரண்டாவது ஷரீஆ, நாம் எமது உடலால் செய்யக்கூடிய வெளிரங்கமான அமல்கள். இதை சுருக்கமாக சொல்ல போனால் இஸ்லாம் என்றும் ஈமான் என்றும் சொல்லலாம். இஸ்லாம் என்று சொல்லப்படக்கூடிய நேரத்தில் அது வெளிரங்கமான செயல்களாக இருக்கக்கூடிய தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி போன்ற அமல்களை குறிக்கின்றன. ஈமான் என்று சொல்லப்படக்கூடிய நேரத்திலே அது நம்பிக்கை சார்ந்த உள்ளத்தோடு சம்பந்தப்பட்ட அம்சங்களை குறிக்கக்கூடியவைகளாக இருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்கள் அனைவரையும் ஒரே அகீதாவிலே தான் அனுப்பினான். ஒரே ஈமானிய கொள்கை கோட்பாட்டிலே தான் அல்லாஹ் தஆலா அனுப்பியிருக்கிறான். எல்லோரும் இந்த தௌஹீதை தான் போதித்தார்கள். அல்லாஹ் ஒருவனை வணங்க வேண்டும் என்ற அந்த கொள்கையை பரப்பினார்கள். அது மட்டுமல்ல, நாளைய மறுமையோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள், ஈமானுடைய அம்சங்கள் என்று நாங்கள் சொல்லப்படக்கூடிய சொல்லக்கூடிய விடயங்கள் அனைத்திலும் அவர்கள் ஒரே கருத்தை போதித்தார்கள். ஆனால் ஷரியா என்று வரக்கூடிய வெளிரங்கமான இந்த செயல்களை பொறுத்தவரையிலே அல்லாஹ் தாலா நபிமார்களுக்கு நபிமார் அல்லாஹ் வித்தியாசப்படுத்தி இந்த சட்டங்களை இயற்றி இருக்கிறார். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒரு மனிதனுடைய ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படக்கூடிய விடயம்தான் இந்த அகீதாவா இருந்து கொண்டிருக்கின்றது, கொள்கையா இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த கொள்கை ஒரு மனிதனிடத்திலே இல்லாமல் போகும்போது அவன் எவ்வளவுதான் இஸ்லாத்தை வாதிட்டாலும் அந்த இஸ்லாம் நாளைய மறுமையிலே பிரயோஜனம் செய்ய மாட்டார். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல் அகீதத்துல் இஸ்லாமியா, இஸ்லாமிய கொள்கை கோட்பாடு என்று சொல்லக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வை நாங்கள் உறுதியாக ஈமான் கொள்வது, அல்லாஹ்வுடைய ருபூபியத், அல்லாஹ்வுடைய செயல்களை அல்லாஹ்வுக்கு ஓர்மைப்படுத்துவது, வணக்க வழிபாடுகளை அல்லாஹ்வுக்கென்று ஓர்மைப்படுத்தி நாங்கள் செய்வது, அல்லாஹ்வுடைய அஸ்மாக்கள் சிஃபாத்துகள் என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகளை வேறு யாருக்கும் ஒப்பாமா ஒப்பாக்காமல் ஏற்றுக்கொள்வது, அல்லாஹ்வுடைய மலக்குமார்கள், அல்லாஹ்வுடைய வேதங்கள், ரசூல்மார்கள், இதே போன்று நாளைய மறுமை நாள், அதுபோன்று கலா கதிர் போன்ற அம்சங்களை ஈமான் கொள்வது, நம்பிக்கை கொள்வது. இதனோடு சேர்த்து அல்லாஹ் தாலாவுடைய மார்க்கத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வது. அல்லாஹ் தாலா மார்க்கமா எதை தந்திருக்கின்றானோ அதனை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்வதும், அந்த மார்க்கத்தை தெளிவுபடுத்துவதற்காக வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழுமையாக கட்டுப்பட்டும், அவர்கள் சொன்ன வார்த்தைகளை மதித்தும், அவர்களுடைய செயல்களை பின்பற்றியும் நடப்பது இந்த ஈமானாக அகீதாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இதுல இன்னொரு பகுதியும் இருக்கின்றது, உமூருல் கைப், மறைவான விடயங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூமின்களை பற்றி வர்ணிக்கும் போது அல்லதீன யுமினூன பில் கைப், மறைவான விடயங்களை ஈமான் கொள்ளக்கூடியவர்கள். எமது புத்திக்கு படாத, எமது புத்தியால் விளங்கிக் கொள்ள முடியாத பல அம்சங்களை அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே கூறியிருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னாவிலே கூறியிருக்கின்றார்கள். நாளைய மறுமையிலே கபருடைய வாழ்க்கை, கபருடைய இன்பம் துன்பம் வேதனைகள், அதுக்கு பின்னால் கேள்வி, அதுக்கு பின்னால் மஹ்ஷருடைய மைதானம், அதிலே கேள்வி கணக்கு, நன்மை தீமைகள் நிறுக்கப்படுவது, அதற்கு பின்னால் சிராத் என்ற அந்த பாலத்தால் நரகத்தை கடந்து சுவர்க்கத்துக்கு செல்வது, இன்னொரு அன்ன பல அம்சங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமூருல் கைப் என்று சொல்லி மறைவான அம்சங்களால் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். இவை அனைத்தையும் ஒரு மனிதன் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதிலே எந்த சந்தேகமும் கொள்ளக்கூடாது. எந்த சந்தேகமும் கொள்ளாமல் ஒரு மனிதன் ஈமான் கொண்டால்தான் அவனுடைய ஈமான் பூர்ணத்துவம் அடையும். இவைகளிலே ஏதா ஏதாவது ஒன்றிலே ஒருவன் சந்தேகம் கொண்டால் அவனுடைய ஈமான் பழுதாய்விடும். நாளைய மறுமையிலே அவன் கை செய்தப்படுவான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த இஸ்லாமிய அகீதாவை பொறுத்தவரையிலே காலத்துக்கு காலம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலங்களுக்கு பின்னால் சஹாபாக்களுடைய அந்திம காலம் தொடுத்து பல வகையான கொள்கை பிறழ்வுகள், அதே போன்று கொள்கையை விட்டும் வெளிப்பட்ட செயல்கள், கொள்கைகள் வெளியானதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அந்த நேரான பாதையை காட்டிக் கொடுக்க அந்த சஹாபாக்களுடைய காலங்களுக்கு பின்னால் பல வகையான வழிகேடுகள் தோன்றியதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உம்மத்திலே ஏற்படக்கூடிய வழிகேடுகளை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்துவிட்டுத்தான் சென்றார்கள். பனு இஸ்ரவேலர்கள் எழுபத்து ஒன்றாக எழுபத்து இரண்டாக பிரிந்தார்கள். அதற்கு பின்னால் இந்த உம்மத் எழுபத்து மூன்றாக பிரிவார்கள். அதிலே அனைத்தும் நரகத்துக்கு செல்வார்கள், ஒரு கூட்டத்தை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். அந்த ஒரு கூட்டம் எது என்று சஹாபாக்கள் விளக்கம் கேட்க, மா அன அலைஹில் யௌம வ அஸ்ஹாபி, நானும் எனது தோழர்களும் இன்று எதிலே இருக்கின்றோமோ, எந்த வழியிலே இருக்கின்றோமோ, எந்த கொள்கையிலே இருக்கிறோமோ அதுதான் நேரான வழி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்திவிட்டு சென்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பின்னால் ராஃபிதாக்கள் என்றும் கவாரிஜ்கள் என்றும் முர்ஜியாக்கள் என்றும் முஅ்தஸிலாக்கள் என்றும் இப்படியா பல வகையான பிரிவினர்கள் தோன்றினார்கள். இவர்கள் ஒவ்வொரு ஷாராரும் இந்த கொள்கை விடயத்திலே அவர்கள் வழி தவறினார்கள். நம்பிக்கை கொள்ள வேண்டிய பல அம்சங்களிலே அவர்கள் வழி தவறி சென்றபடியால் அவர்கள் ஃபிரக்குகள், வழிகட்ட பிரிவுகள் என்று அடையாளப்படுத்தப்பட்டார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஹவாரிஜ்கள் முதலாவதாக வெளிப்பட்டு சென்ற கூட்டம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காஃபிர் என்று சொன்னார்கள். குர்ஆனுடைய வசனங்களைத்தான் அவர்கள் ஆதாரமாக கொண்டார்கள். ஆனால் அந்த குர்ஆனை சஹாபாக்கள் எப்படி விளங்கினார்களோ அதுபோன்று அவர்கள் விளங்கவில்லை. அவர்களுடைய சுய அறியும்படி விளங்க துவங்கியனால் அவர்கள் வழிகட்டு சென்றார்கள். பெரும் பாவங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் காஃபிர் என்று ஃபத்வா கொடுத்தார்கள். அதன் அடிப்படையிலே அவர்கள் இஸ்லாமிய அந்த வழிகட் இஸ்லாத்துடைய சரியான கொள்கையிலிருந்து அவர்கள் வழி தவறி சென்றார்கள். அதற்கு பின்னால் ராஃபிதாக்கள் என்ற ஒரு கூட்டம் வந்தார்கள், ஷியாக்கள் என்ற ஒரு கூட்டம் வந்தார்கள். அவர்கள் சஹாபாக்களில் பலரை காபிர் என்று சொன்னார்கள்.
அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்றவர்களை கூட ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு போக வேண்டிய ஆட்சியை அபூபக்கரும் உமரும் பறித்தெடுத்துக் கொண்டு விட்டார்கள் என்று சொன்னார்கள். சஹா அதாவது அஹ்லுல் பைத் என்று சொல்லப்படக்கூடிய ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தினருக்குத்தான் ஆட்சி பொறுப்புகள் கொடுக்கப்பட வேண்டும் என்றும் இன்னும் பல வகையான வழிகட்ட கொள்கைகளை முன்வைத்தார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதனால் அவர்களும் வழிகட்ட கூட்டமாக கருதப்படுகின்றார்கள். இதற்கு பின்னால முர்ஜியாக்கள், ஜஹமியாக்கள் என்று பல கூட்டங்கள் வந்தார்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய அஸ்மாக்கள், சிபாத்துகள் என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ்வுடைய பெயர்கள், பண்புகளை வழிந்துரை செய்தார்கள். அதற்கு வேறு வியாக்கியானம் கொடுத்தார்கள். சலபு சாலிகள் எந்த வழியிலே சென்றார்களோ அந்த வழியை விட்டும் அவர்கள் வழி தவறி சென்றார்கள். இதற்கு பின்னால் முஅ்தஸிலாக்கள் என்ற ஒரு கூட்டம் வந்தார்கள். இந்த முஅ்தஸிலாக்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் பகுத்தறிவை பாவித்தார்கள், அவர்களுடைய புத்தியை பாவித்தார்கள், அவர்களுடைய புத்திக்கு படக்கூடியதை ஏற்றுக்கொண்டார்கள். புத்தி எதை நிராகரிக்கின்றதோ அதனை அவர்கள் தட்டினார்கள். அவர்கள் கொண்டு வந்த கொள்கையிலே மிக முக்கியமான ஒன்றுதான் இந்த பகுத்தறிவுவாதம். குர்ஆனா இருந்தாலும் சுன்னாவாக இருந்தாலும் அது பகுத்தறிவுக்கு, எமது நிதர்சன உலகத்துக்கு அது நேர்பட்டதாக அமைய வேண்டும். எமது அறிவுக்கு முரண்பட்ட ஒரு விஷயமா இருந்தால், எமது அறிவால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்தால் அதனை ஏற்றுக்கொள்ள கூடாது என்ற அந்த வழிகட்ட கொள்கையை முதலாவதாக அந்த வாசில் இப்னு அத்தா, அம்ரு இப்னு உபைத், இப்ராஹிம் நவ்வாம் போன்ற வழிகட்டவர்கள் இதை முன்வைத்தார்கள். அவர்களும் உலமாக்களாக, சமூகத்திலே பெரிய ஹதீபுகளாக, மக்களுக்கு போதனை செய்யக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள். அவர்களுக்கும் மிம்பர்கள் இருந்தன, அவர்கள் பேசக்கூடிய களங்கள் இருந்தன, அவர்களுக்கென்று ஒரு சமூகம் இருந்தன. ஆனாலும் அவர்கள் குர்ஆனையும் சுன்னாவையும் முன்வைத்து அவர்கள் வழிகட்ட கொள்கைகளை முன்வைத்தார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சோர்களே, இதே தொடரிலே தான் இந்த சுன்னாவை மறுக்கக்கூடிய ஒரு கூட்டம் உருவானார்கள். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை ஆதாரமாக கொள்ள முடியாது, குர்ஆன் மாத்திரம்தான் ஆதாரம் என்று சொன்னார்கள். அவர்கள் அஹ்லுல் குர்ஆன் என்று அழைக்கப்பட்டார்கள். அதில் இன்னொரு சாரார் குர்ஆனையும் ஏற்றுக்கொண்டார்கள், சுன்னாவையும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் சுன்னாவிலே சில பகுதியை மறுத்தார்கள், புத்திக்கு முரணானவைகளை மறுத்தார்கள்.
நிதர்சன விஞ்ஞானத்துக்கு அதாவது மாற்றமா வரக்கூடிய ஹதீஸ்களை மறுத்தார்கள். அது சஹீஹ் புகாரியில இருந்தாலும் சரி, சஹீஹ் முஸ்லிம்ல இருந்தாலும் சரி, இப்படியான ஒரு கொள்கையை முன்வைத்தார்கள். இது அவர்கள் இந்த வழி தவறிலே செல்வதற்கான காரணம் மிக முக்கியமான ஒன்று, அவர்கள் புத்தியை முன்வைத்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா என்று வரக்கூடிய நேரத்திலே அது சஹீஹாகிவிட்டால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆவுடைய கொள்கையா இருந்து கொண்டிருக்கின்றது. சலஃபு சாலிஹீன்கள், அதற்கு பின்னால் வந்த நல்லடியார்கள், இமாம்கள், முஃபஸ்ஸிரீன்கள் இந்த ஹதீஸ்களை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்க இவர்கள் காலாகாலமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட பல ஹதீஸ்களை புத்திக்கு முரண்படுவதாக, அறிவுக்கு முரண்படுவதாக சொல்லி மறுத்து வரக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சோழர்களே, அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலாவிடத்திலே மார்க்கம் என்பது அல்லாஹ்வுடைய குர்ஆனும் சுன்னாவும் என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். சுன்னாவிலே எது சஹீஹாக, எது உறுதியான ஹதீஸ்களாக வருகின்றனவோ அவைகளை ஏற்றுக்கொள்வது ஒவ்வொரு முஃமினுடையும் கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் அவைகளை ஏற்றுக்கொள்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள் என்ற அடிப்படையிலே தான் அதை ஏற்றுக்கொள்கிறோம். அப்படி இல்லாமல் ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கும் வாய்ப்புண்டு, சொல்லி இருக்காமல் இருக்கும் வாய்ப்புண்டு, சொல்லி இருக்கலாம், அதனால நாங்க செய்கிறோம் என்ற அடிப்படை அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் செய்தார்கள், அதனால் நாங்கள் இதை மார்க்கமாக ஏற்றுக்கொண்டு செய்கிறோம். குர்ஆனிலே சொல்லப்படாத பல அம்சங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவிலே தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். குர்ஆனிலே வந்திருக்கக்கூடிய பல அம்சங்களுக்கு விளக்கமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னா அமைந்திருக்கின்றது. எனவே அந்த சுன்னாவை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்வது கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கலாம் என்ற ஒரு சந்தேகத்தோடு ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒன்று அல்ல. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று சஹீஹுல் புகாரிலே சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய பல ஹதீஸ்கள் மறுக்கப்படுகின்றன. ஆரம்ப காலத்திலே தஜ்ஜாலுடைய வருகையோடு சம்பந்தப்பட்ட ஹதீஸ்கள் மறுக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று இன்னும் பல ஹதீஸ்கள் புத்திக்கு முரண்படுகின்றன என்று சொல்லி மறுக்கப்பட்ட வரலாறுகளை நாங்கள் பார்க்கின்றோம். அவர்கள் அனைவரும் வழிகேடர்கள் என்ற பட்டியலிலே சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த அகீதாவுடைய முக்கியத்துவம், இதனுடைய பெருமதி என்ன என்பதை ஒவ்வொரு முஸ்லிமும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிக்கு எச்சரிக்கையா சொல்கிறான், லஇன் அஷ்ரக்த லயஹ்பதன்ன அமலுக. நபியே, நீங்கள் தான் ஷிர்கிலே ஈடுபட்டாலும் உங்களுடைய அமல் உறுதியாக அழிந்துவிடும் என்று அல்லாஹ் தஆலா நபிக்கு எச்சரிக்கை செய்கிறான்.
இந்த உரையின் தொடரை இரண்டாம் பகுதியில் எதிர்பாருங்கள். அதன் மூலமாக பரிபூர்ணமான பிரயோஜனத்தை அடைந்து கொள்ளலாம்.